ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான வெண்டைக்காய் கார குழம்பு எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். இது வெண்டைக்காய் கார குழம்புன்னு சொல்லலாம், சில பேர் புளி குழம்புன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. நான் வெண்டைக்காயோட முருங்கைக்காய் போட்டு சேர்த்து போட்டு செஞ்சுருக்கேங்க. இது நிஜமாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து நல்லா எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேங்க. வெண்டைக்காவை கண்டிப்பாக ஃப்ரை பண்ணிட்டு தான் வைக்கணும், இல்லைன்னா வளவளன்னு இருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சிம்மில் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் வாங்கும்போது கொஞ்சம் நல்லா பிஞ்சு காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு எடுத்திருக்கேங்க. ஒரு மூணு பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. மூணு மூணு நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. இது இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம செஞ்சிடலாம். நான் பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நான் இப்போ அரைச்சி வச்சு சின்ன வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேங்க. நான் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருப்பேங்க. பெரிய வெங்காயமும் செய்யலாம், ஆனால் சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை லைட்டாக நமக்கு அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற மாதிரி லைட்டாக கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு வைக்கும்போது அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை இருக்காதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் வதங்கினோடனேவும் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியும் ரெண்டு மூணு பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்கலாம். அது வதங்குறதுக்காக கொஞ்சம் நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ சீக்கிரமாக தக்காளி நல்லா மசிஞ்சிருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தக்காளி பாருங்கள் நல்லா மசிஞ்சிட்ருக்கு. நல்லா மசிய விட்ருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். குழம்புல அப்படியே முழுசு முழுசாக இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மசிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். நான் வீட்டில் அரைச்சிருக்கிற பார்த்தீங்களா குழம்பு மிளகாத்தூள், அதுதாங்க ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதோடு சேர்த்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கான மசாலாஸ். இது கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ குழம்போட கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக தான், ரொம்ப இல்லை. அடுப்பை சிம் பண்ணிடுங்க, இல்லைன்னா கருகிரும். போதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக எலுமிச்சை பழம் அளவு புளி எடுத்து அதை நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப புளி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். சின்ன எலுமிச்சை பழம் அளவு எடுத்தால் போதும். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவை ரொம்ப நல்லா கலக்கி விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மீடியமாக தாங்க தண்ணி சேர்ப்பேன். ரொம்ப தண்ணியாக வைக்க மாட்டேன் குழம்பு, கொஞ்சம் மீடியமாக வைப்பேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அந்த புளி தண்ணியவே கரைச்சி கொஞ்சம் சேர்த்துட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு வெண்டைக்காய் குழம்பு வைக்கும் போது கொஞ்சம் முருங்கைக்காய் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இப்போ இதோடய சேர்த்து ஒரு முழு முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நான் இப்போ இதோடய சேர்த்து கழுவி சேர்த்துக்கிறேங்க. வெண்டைக்காய் குழம்புல முருங்கைக்காய் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த முருங்கைக்காய் நல்லா வேக ஒரு கொதி கொதிச்சோடனே நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போயே நம்ம வெண்டைக்காய் சேர்த்துடலாம். அப்போ இதோடு சேர்த்து வேகும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ எல்லா வெண்டைக்காயும் நம்ம இதோடு சேர்த்துக்கலாங்க. இதோடு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி தக்காளி வேகும்போது உப்பு போட்டிருக்கோம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஏன்னா முருங்கைக்காய் நல்லா வேகணும்ல, அதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை நம்ம இதோடையே சேர்த்துக்கலாங்க. நாங்கள் எல்லா குழம்புக்குமே மேக்ஸிமம் தேங்காய் சேர்த்து தாங்க செய்வோம். சில பேர் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. தேங்காய் கொஞ்சமாக சேர்த்து செய்யுங்க, அப்போ ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அதை கழுவி நல்லா தண்ணி ஊற்றிட்டு போதுங்க. நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வேக விட்டால் போதும். ஏன்னா நம்ம தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம மசாலா, காய், புளி அதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அப்போ மட்டும் ஃபிஃப்டி டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் சிம்மில் வச்சு வேக வைக்கணுங்க. தேங்காய் சேர்த்தப்பட்டு ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாங்க. நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம்.
குழம்புக்கு மேலே கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, நீங்கள் தூவி விட்டுக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும்.
குழம்பு வைக்கும்போது எப்போயுமே கடைசியில் ஒரு முறை தாளித்து விடுங்க. அப்போ குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா வெடித்ததுக்கப்புறமேல் இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் நல்லா கருகிற கொஞ்சம் கருகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தாங்க அது குழம்புக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதே மாதிரி தான் நீங்கள் குழம்பு பண்ணுவீங்க, இல்லை இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வெங்காயம் சிம்மில் வச்சே வேக வைங்க. இப்போ நம்ம கருகப்பில் சேர்த்துலாம் பாருங்கள். சைட்லலாம் பாருங்கள், நல்லா எப்படி க வெங்காயம் கொஞ்சம் கருகுன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதாங்க. இந்த தாளிப்பை நம்ம குழம்புல சேர்த்துடலாம். நிஜமாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட டேஸ்டியான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.